கட கடன்னு வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கஞ்சை தினமும் ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இன்றைக்கி பார்லி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள்லாம் சேர்த்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்து லைட்டாக சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் ஒன்றும் பாதியமாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் ஏதாவது கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கிட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறியை இது கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ அளவு தேவையோ சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. கூடவே மிளகு ஜீரகமும் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. உப்பும் தேவையான அளவு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருங்க. கஞ்சி வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பக்குவத்துக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.